கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவ ஜனமே, இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததனுடைய நோக்கம், பிறந்ததின் நோக்கம், வந்ததின் நோக்கம், பிதாவோடு அவர் வைத்திருந்த ஐக்கியத்தின் நோக்கம் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தந்த காணொலி. அவர் நமக்கு மாதிரி, ஜெபத்துல மாதிரி, அடுத்த ஞானஸ்நானத்துல மாதிரி, அடுத்த ஊழியத்துல நமக்கு மாதிரி, இப்போ பிதாவோடு இருக்கிற ஐக்கியத்துல நமக்கு மாதிரி. யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
பிதாவோடு ஒன்றித்து வாழ்கிற வாழ்க்கை. இப்ப இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு. வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, சீசரோடு கூட இருந்து பேசுறாரு, நானும் என் பிதாவும் என்னை அனுப்பின பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். அவர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறபடினால், அதான் முக்கியம், எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை தனியா என்ன செய்யறதில்லை, இருக்க விடுகிறதே இல்லை. அதான் அந்த உறவுகள் இருக்கு பாருங்க. இப்ப நல்லா கவனிங்க, இயேசுவுக்கும் பிதாவுக்கும் உள்ள உறவு, இந்த உறவை ஏற்படுத்துகிறவரே பரிசுத்த ஆவியானவர் தான். ஏன்னா 1 யோவான்ல சொல்றாரு, எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஐக்கியத்தை ஏற்படுத்துகிறவர் ஆவியானவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும். ஐக்கியம் ஒண்ணு உண்டாகிறது என்று சொன்னால் அது ஆவியானவர் உண்டாகும். அப்ப ஆவியானவர் ஐக்கியப்படுத்துகிறார். உங்களுக்கு இன்னைக்கு பரிசுத்த ஆவியுடைய உதவி கண்டிப்பா வேணுங்க. ஆவியானவர் இல்லாம ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில உங்களால் நிலைச்சிருக்க முடியாது. அதுக்கு வேண்டிய கிருபைகளை தருவது அவர் தான். இன்னைக்கு கிருபை வேணுங்க, உங்க வாழ்க்கையில கிருபை வேணும். இவர் சொன்னாரு, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். அவர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை தனியா இருக்க விடுகிறது இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவரோடு பேசி பழகி உறவுல இருக்கணும். அவரோடு கூட பேசணும், பழகணும். யோபுல 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல இப்படி சொல்லுது, நீர் பழகி அவரோடு சமாதானமாயிரும், அதனால உமக்கு நன்மை வரும். நம்ம அவரோடு பழகணுங்க. பழக பழகதான் உறவுகள் நீடிக்கும். ஒரே நாள்ல உறவு நீடிக்காது, ஒரே நாள்ல பழக்கம் வராது. அதை பார்த்து பழகி பழகி தொடர்ந்து பயணிக்க பயணிக்க தான் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். வாழ்க்கை மாறும் பொழுதுதான் நம்முடைய பிதாவுடைய சித்தம் நமக்குள்ள வரும். இப்ப பிலிப்பியர்ல ஒரு வசனம் சொல்லுவாரு, உங்களுக்குள்ளே விருப்பத்தையும் செய்கிறவராயிருக்கிறார். விருப்பத்தை செய்கிறவரும் பிதாதான், செய்கையை உங்களுக்குள்ள உண்டாக்குறவர் அவர்தான். அப்ப நீங்க அவருடைய விருப்பத்தை அவருடைய சித்தத்தின்படி அவருக்காக நீங்க செலவிட்டு அவருடைய சமூகத்துல அமரும் பொழுது அந்த ஐக்கியம் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஐக்கியம் உங்களை என்ன செய்யாது, தனியா என்ன செய்யாது, இருக்க விடாதுங்க. ஐக்கியம் மிக மிக முக்கியம். அதாவது இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழி ஒருமித்து நடந்து போவார்களோ அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சுவிசேஷத்தை சொல்றாரு. இப்ப நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம இணைந்திருக்கிற அந்த உறவு ஆவியானவரால் இணைக்கப்பட்ட உறவு. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். அதனால ஆவியானவர் பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை நடத்துகிறார். நம்முடைய ஆவியுடனே அவர் சொல்றாரு, நீ தேவனுடைய பிள்ளை பிள்ளை முத்திரையிடப்பட்டிருக்கிறான்னு சொல்றாரு ஆவியானவர். அதனால ஆவியானவருடைய பலவீனங்கள் நமக்கு உதவி செய்வாருங்க. அதனால பிதாவோடு ஐக்கியம். அப்ப ஐக்கியம்னா என்ன? அவருடைய மனசை நாம் அறிந்து அவருக்காக செயல்படுறோம் பாத்தீங்களா? நீர் பெரியவர், நீர் உயர்ந்தவர், உன்னதமானவர், நீர் ஆராதிக்கப்படத்தக்கவர், துதிக்கப்படத்தக்கவர் சொல்லி அவரை உயர்த்தி அவரை மேன்மைப்படுத்தி கனப்படுத்துறோம் பாருங்க. அங்கதான் பிதாவுடைய ஐக்கியம் நமக்கு உண்டாகிறது. நம்ம எல்லாரும் அந்த ஐக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஐக்கியம் எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறபடி ஐக்கியத்தை ஏற்படுத்துகிறவரும் ஐக்கியத்திலே ஆண்டவரை இணைத்து கொள்ளுருவாய் கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். ஐக்கியம் பெருகட்டும், அதனால் வரக்கூடிய நன்மைகள் உண்டாகட்டும். கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.